அந்த நபர் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோ தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அண்ணா அண்ணா அடிக்காதீங்கண்ணா, நான் கழட்டிடுறேன். 2019 pollachi யில வந்து ஒரு பண்ணை வீட்டில் வந்து ஒரு இளைஞன் வந்து ஒரு பொண்ணை பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். ஒரு பெண் எல்லாம் பல பேர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த வழக்கில் இவங்க சிக்கினாங்கன்னா, ஒரு பெண்ணை தொடர்ச்சியாக மெசேஜ் அனுப்பிச்சு உன்னுடைய நிர்வாண புகைப்படத்தை வந்து நான் வெளியிட்டுருவேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட பணம் கேட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக பணம்லாம் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, போய் அவங்க அண்ணன் கையில் சொல்லியிருக்கு. அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்கு, இந்த பசங்களை வாட்ச் பண்ணி போயிட்டு இவங்களை ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணியிருக்கா. அப்படி ரவுண்ட் அப் பண்ணிட்டு அடித்து ஃபோட்டோ பிடிங்கி பார்க்கும்போது தான் பல பெண்களை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸில் ஒரு ஒரு பெண்களையும் காதல் என்ற பேரில், லவ் பண்ணுறன்ற பேரில் கூட்டுன்னு போயிட்டு அந்த பெண்களுடைய உல்லாசமாக இருக்குது, அந்த பெண்களுடைய இசையோட பண்ணுறது பண்ணிட்டு அப்புறமா ஃப்ரெண்டுங்களுக்கு அந்த பெண்களை வந்து தவறாக நடந்துக்க சொல்லி நிர்பந்திச்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க. அதையும் மீறி கொஞ்சம் வசதியாக பொருளாதார பின்புலம் உள்ள பெண்கள்கிட்ட இருந்து தொடர்ச்சியாக பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி உங்களுடைய படத்தை வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பெண்கள்கிட்ட அவங்க உல்லாசமா இருக்கிறது அந்த பெண்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்தால் தானே தொடர்ச்சியாக அந்த பெண்களை வர வைக்க முடியும், தன்னுடைய இச்சைக்கு வந்து அந்த பெண்களை உட்படுத்த முடியும்னு தொடர்ச்சியாக அந்த மாதிரி பண்ணியிருக்குது. பண்றதும் இல்லாமல் தன்னுடைய நண்பர்களுக்கும் அந்த பெண்களை விருந்தாக்கி இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்றதுல எல்லாத்தையும் அந்த பையன் அவங்க அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமோட அண்ணன் வந்து பார்த்துட்டதுனால இது வெளியே வருது, வெளியே தெரிய வருது. இது அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019 இது நம்மளுக்கு பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. காவல்துறை தரப்புல இருந்து எந்த விதத்துலையும் இந்த வழக்கு சம்மந்தமாக ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணல. 3 பேர் அதில் வந்து அதிமுக அமைச்சர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், மகன்களுடைய நெருங்கிய உறவினர்கள், ஒரு அமைச்சரோட பையன் என்றும் சொல்லப்படுது. அப்போ இவங்க எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நாங்கள் வந்து அரசியல் செல்வாக்கு இருக்கிறோம், ரூலிங் பார்ட்டி, நாங்கள் ஆளுங்கட்சி, எங்களை மீறி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸே வந்து என்ன பண்ணுது, யாருமே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண வரல, அதனாலதான் இந்த வழக்கு மெத்தனமாக இருக்குன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாங்க. அவங்களும் ஒரு ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணுறாங்க. எது ரிலீஸ்னா சோஷியல் மீடியாவில் ஒருத்த வந்து பகிரங்கமாக பெண்கள் வந்து நிறைய பேர் விக்டிம்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தராக புகார் கொடுக்க வருவாங்கன்னு பயந்து அந்த திருநாவுக்கரசு அந்த நபர் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோ தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அண்ணா அண்ணா அடிக்காதீங்க அண்ணா, உழுக்குனது அந்த வாய்ஸ், அண்ணா அண்ணா அடிக்காதீங்கண்ணா நான் கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிற அந்த வீடியோ வந்து அவன் எதுக்கு வெளியிட்டாங்கன்னா, இது காவல்துறை விசாரணையில் இருக்கும் போதே இது வெளியிடப்படுது.
ஆமா, தமிழ்நாட்டையே உலுக்குனது வந்து அண்ணா உன்னை ஃப்ரெண்டுன்னு நம்பி தானடா வந்தேன், நீ இப்படி பண்ணிட்டியே.
அப்போ வெளியிட்ட உடனே மிச்ச பெண்கள்லாம் ஐயோ நம்ம வீடியோலாம் வந்துருமே, நம்ம குடும்பமான என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் மேற்கொண்டு புகார் கொடுக்கறதுக்கு வரக்கூடாது அப்படின்றது சைக்காலஜிக்கலாக மிரட்டுறதுக்குன்னே அந்த பையன் அப்ஸ்கண்ட் ஆயிட்டு, அந்த திருநாவுக்கரசுன்ற பையன் அப்ஸ்கண்ட் ஆயிட்டு இதை வெளியிட்டு இருக்கான்.